وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والصافات صفا. آمنا بالله. قال النبي صلى الله عليه وسلم: جعلت صفوفنا كصفوف الملائكة، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு பல சிறப்புகளை வழங்கியுள்ளார். முந்தைய சமூக மக்களுக்கு, முந்தைய சமுதாய மக்களுக்கு வழங்கிடாத பல சிறப்புகளை, பல தனித்துவங்களை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வழங்கியுள்ளார். அதில் ஒன்று, நம்முடைய தொழுகையில் நாம் நிற்கிற அந்த அணிவரிசை, சஃப் என்று நாம் சொல்வோம். இந்த சஃப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளின் சஃப்புகளுக்கு நிகராக ஆக்கி தந்துள்ளார். மனிதர்களாகிய நாம், குறைகள் பல செய்யக்கூடிய நாம், பாவங்கள் பல செய்யக்கூடிய நாம், தொழுகையில் வந்து நிற்கிறோமே, இந்த அணிவரிசை, இந்த சஃப்பு, இது மலக்குகள் வானுலகிலே நிற்கக்கூடிய அணிவரிசை. நம்முடைய கண்களுக்கு அதுவெல்லாம் தெரியாது. மலக்குகள் வானுலகிலே இதுபோல ஒரு சஃப், அந்த சஃப்பை ஒரு கட்டத்தில் பூர்த்தியாக்கிவிட்டு அடுத்த சஃப், இப்படியாக அவர்கள் சஃப்பு சஃப்பாக வரிசை முடிந்து அடுத்த வரிசையாக நிற்கிறார்கள். அதுபோலதான் நாமும் தொழுகையில் நிற்கிறோம். தொழுகை என்பது ஒரு அற்புதமான இபாதத் இல்லையா? அது தக்பீர் கட்டுவதிலே தொடங்கி சலாம் கொடுக்கிற வரை உண்டான ஒரு அமல். அந்த அமலை நாம நம்ம விருப்பப்படி செய்ய முடியாது. தொலை சொன்ன அல்லாஹ்வே தொலை எப்படி எப்படி தொழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்துள்ளான். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சரி செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா சப்புகளை தான் சரி செய்வாங்க. பொதுவா அரபுகள்ல ஈட்டியோ அல்லது ஏதேனும் ஒன்று அவர்களுடைய அந்த உடையோடு சேர்ந்து இருக்கும், ஏதாவது வைத்திருப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த அம்பை கொண்டு அல்லது ஈட்டியை கொண்டு சப்புகளை சரி செய்வார்கள். எல்லோரும் நின்ற பிறகு அந்த பின்னங்கால் இருக்கு குதிங்கால், அந்த குதிங்கால் முன் பின் இல்லாத மாதிரி அப்படி பார்த்து அந்த குச்சி அந்த ஈட்டியை கொண்டு அப்படி சரியாவே சரியாவே அப்படியே முன்னாடி வா. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெனக்கெட்டு அதுக்குன்னு ஒரு முயற்சிகளை செய்து ஸஃப்புகளை சரி செய்த பின்புதான் தொழ வைப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கும் நாம அரபியில நீங்க பார்த்திருப்பீங்க, இமாம் தக்பீர் கட்டும் முன்பு சொல்வார், சப்பு சுஃபு பக்கும் ரஹிமக்குமுல்லாஹ், உங்களுடைய ஸஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்? ஏனென்றால் தொழுகைக்கு முன்பு இமாமுடைய கடமை அது. மக்கள் நின்றுட்டாங்க, நம்ம தொலை வச்சிடலாம் அப்படின்னா இல்லை. ஏன்னா சப்புகளில் ஏற்படக்கூடிய முன்பின் இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய ரியாக்ஷன் என்பது நம்முடைய கல்பு வரை வருது. நம்முடைய உள்ளங்களில் பல்வேறு வகையான மாற்றங்கள் நிகழுது பார்த்தீங்களா. இவருடைய கருத்துக்கு நீங்க அங்கீகரிக்க மாட்டீங்க, உங்க கருத்து இவர் அங்கீகரிக்க மாட்டார். இப்படி கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு காரணமே சப்புகளில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள் தான். எங்க உள்ளது எங்க போய் அல்லாஹ் தஆலா முடிச்சு போடுறாங்க. நாம நினைக்கிறோம் என் கருத்தை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான், நான் நல்லா தானே சொல்றேன் அப்படின்னு. அவர் நினைக்கிறாரு என்னுடைய கருத்தையை இவர் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார். இதனுடைய ஹகீகியத்தான, அதாவது உண்மையான காரணத்தை நாம் எங்க தேடணும் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் நாம் நிற்கிற போது ஒரு ஒற்றுமையாக ஒரு சரியாக நிற்கல, அதனால நம்முடைய கருத்துக்களுக்கு மத்தியிலும் ஒற்றுமை நிகழல. அப்போ இந்த உம்மத்தினுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா, நமது சப்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மலக்குகளின் சப்புகளுக்கு நிகராக ஆக்கி தந்துள்ளார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சத்தியம் செய்யக்கூடிய வரிசையில வஸாஃபாத்தி சஃபன், அணிவகுத்து நிற்கக்கூடியவர்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அது மலக்குகளையும் எடுக்கும். ஏன்னா மலக்குகளும் சப்பு கட்டி நிற்கிறான். தொழுகையில் இருக்கிற தொழுகையாளிகளையும் எடுக்கும். அப்படி பார்த்தா அல்லாஹ் நம்மை கொண்டு சத்தியம் செய்கிறான். காரணம், நாம நிற்கிற முறை அவனுக்கு பிடிச்சிருக்கு. நாம நிற்கிற அந்த முறை அல்லாஹ்வுக்கு பிடித்ததுனால நம்முடைய அணிவரிசையை போல் அல்லாஹ் மலக்குகளின் அணிவரிசை, அல்லது மலக்குகளின் அணிவரிசையை போல நம்முடைய அணிவரிசை, ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை. கிட்டத்தட்ட நாம தொழுகையில் மலக்குகளுக்கு நிகராக இருக்கிறோம். அதனால தான் தொழுகையில நாம எந்த விதமான ஒரு தொழுகைக்கு வெளியில செய்யக்கூடிய செயல்களையும் செஞ்சிடக்கூடாது. தொழுகைக்கு வெளியில செய்யக்கூடிய செயல்களை எதையும் நாம செய்திடக்கூடாது. உதாரணமாக விருந்து சாப்பிட்டு விட்டு தொழ வந்தோம், லுஹர் தொழுகை, பல் இடுக்கிலே ஏதேனும் ஒரு துண்டு கண்டு மாட்டிடுச்சுன்னு வைங்க, இறைச்சி துண்டு, அதை போட்டு நாம தொழுகைக்கு வெளியில் என்ன செய்வோம், நாக்க வச்சு அப்படி நோண்டி எடுத்து எடுத்து துப்புவோம் அல்லது முழுங்குவோம். தொழுகையில் அதை நம்ம செய்யக்கூடாது. அதை அப்படியே விட்டு வைக்க, அவ்வளவுதான். அதை எடுக்கும்படி நம்ம தான் சொல்லுவோம். அதை கொஞ்சம் அப்படி, ஏன்னா அது கிட்டத்தட்ட சாப்பிடுறதுக்கு சமமா போயிடும். தொழுகையில சாப்பிடக்கூடாது, தொழுகையில பேசக்கூடாது, தொழுகையில திரும்பக்கூடாது, தொழுகையில் சலாத்திற்கு பதில் கூட சொல்லக்கூடாது. ஒருவர் வெளியிலிருந்து வரக்கூடியவர், அவருக்கு சட்டம் தெரியல, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னார், நீங்கள் தொழுகையில் நின்று வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்? அது சம்பந்தம் இல்லாத வார்த்தை.
யதார்த்தமாக நீங்க ஓதுகிற வார்த்தையிலேயே சலாமுன் அப்படின்னு வந்துச்சு. சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் குர்ஆன் ஆயத்திலே இருக்குது. அது அவருக்கு பதிலாக அமைந்தால் அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நாம அவருக்கு பதில் சொல்லுகிற விதத்தில், அவரோடு பேசுகிற விதத்தில் தொழுகையில் நாம் பேசினால் நம்முடைய தொழுகை கூடாது. நான் சொல்ல வந்தது என்னென்றால், அல்லாஹ் ஏன் நம்முடைய சப்புகளை, நாம தொழுகையில் நிற்கிற அணிவரிசைகளை மலக்குகளின் அணிவரிசைகளுக்கு நிகராக ஆக்கினான் என்று சொன்னால், நாம அப்படி நிற்கிறோம். நாம மலக்குகள் எப்படி நின்று தான் நிற்பாங்க, அவங்களுக்கு மாற்றம் செய்ய தெரியாது, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ய தெரியாது, அவங்களுக்கு அல்லாஹ் அந்த தன்மையை படைக்கல. லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ்வுடைய உத்தரவுகளுக்கு அவங்க மாறு செய்யவே மாட்டாங்க. நாம நினைச்சா செய்யலாம், ஆனா தொழுகையில் நம்மளால செய்ய முடியுமா? முடியாது. நாம நினைச்சா வெளியில வள வள பேசிட்டு இருப்போம், தொழுகையில பேசுறோமா? இல்ல. ஏன்? ஏனென்றால் நம்ம தொழுகையில மலக்குகளை போல நிற்கிறோம். அப்படித்தான் நிற்கணும். தொழுகையில எப்படி நிற்கணும் பல முறை நாம சொல்லியிருக்கிறோம். நான் எதுக்காக இன்னைக்கு அதை சொல்றேன்னா, நம்முடைய சப்புகளை எப்ப அல்லாஹ் மலக்குகளின் சப்புகளுக்கு நிகராக ஆக்கிட்டானோ, சலாம் கொடுக்கிற வரை நாம மலக்குகள் போலவே நிற்கிறோம். சலாம் கொடுக்கிறவர் என்ன மிஞ்சி மிஞ்சி போன 10 நிமிஷம் இல்ல ஒரு 5 நிமிஷம், 10க்கு மேல தாண்டாது. அந்த கொஞ்ச நேரம் நாம நம்மளுடைய இந்த சிந்தனைகளை, நம்முடைய உடல் உறுப்புகளை கட்டுப்படுத்தி நாம நின்றோம்னு சொன்னா பெரிய பாக்கியமான விஷயம். அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அமல் தான் தொழுகைங்கிறது. இந்த தொழுகை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து சரி செஞ்சாங்க. ருக்கு எவ்வளவு செய்யணும், சுஜூத் எவ்வளவு செய்யணும். ஒரு சஹாபி வர்றார், தொழுதார், தொழுதுட்டு வந்து உட்கார்றார். நபி சொல்றாங்க, போங்க திரும்பி தொழுங்கன்னு சொன்னாங்க, திருப்பி தொழுங்கன்னு சொன்னாங்க, திருப்பி தொழுதார். பிறகு கேட்டதுக்கு சொன்னார், நீங்க வந்து சரியாக தொழல. அப்ப சரியாக தொழாத மனிதரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி தொழும்படி சொன்னாங்கன்னு சொன்னா, தொழுகைங்கிறது ஒரு சடங்கு அல்ல, அது சரியத்தினுடைய பலமான ஒரு கயிறு, பலமான ஒரு ஆயுதம். அதை கொண்டு வெற்றியை நாம் தேட முடியும். சஹாபிகள், தாபியங்கள், இறைநேசர்கள் எல்லாம் 2 ரக்காத்து தொழுது ஆன் டைம், அந்த டயத்தில் அல்லாஹ்வுடைய உதவி பெற்றிருக்கிறார். ஒருத்தர் அப்படிதான் பயணம் செஞ்சு போனாரு, பாதை மாறிட்டார். பாதை மாறின இடத்துல கொள்ளை கூட்டம், கொள்ளைக்காரர் 2 பேர் 3 பேர் அவரை பிடிச்சிட்டார். இவற்றை உள்ள பொருளெல்லாம் பிடிக்கிட்டு இவரை கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டார் அந்த மனிதரை. நடந்த சம்பவம். அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு 2 ரக்காத்து தொழுவதற்கு அனுமதித்தாங்கன்னு சொன்னார். 2 ரக்காத்து தொழுவதற்கு அனுமதி கொடுத்தார். தக்பீர் கட்டி தொழுதார். அவர் என்ன நினைச்சாரோ தெரியல. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு அம்மன் யுஜீபுல் முதுதர்ர இதா தஆஹு வயக்ஷிஃபு ஸூஅ வயஜஅலுக்கும் குலஃபா அல் அர்த்.
கஷ்டத்திலே நிற்கக்கூடிய மனிதருக்கு பதிலளிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யார் இருக்க முடியும் என்கிற பொருள் கொண்ட வசனத்தை ஓதுனார். இந்த ஆயத்திற்கு அர்த்தம் அம்மை யுஜீபுல் முதுத்தர்ற, நிற்கதியில் நிற்கும் மனிதருக்கு, நிர்கதியான நிலையில், அதாவது உதவிகள் ஒத்தாசைகள் இல்லாத நிலையில் நிற்கிறார் பாருங்க, அவருக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் உண்டு அல்லாஹ்வை தவிர அப்படிங்கிற அந்த வசனத்தை அவர் ஓதுனார். எங்கிருந்தோ ஒரு குதிரை வீரர் வந்தார். யாருன்னே தெரியல, முன்ன பின் அவர் பார்த்ததில்லை. ஒரு குதிரை வீரர் வந்தார். அந்த ஒரு கொலை கொடுத்த மக்கள் எல்லாம் அப்படியே அடிச்சு தள்ளி தூக்கிட்டு இவரை காப்பாற்றி கொண்டு போயிட்டார். யாரு என்ன ஒரு தகவலும் இல்லை. அல்லாஹ் அனுப்பினான். மலக்குங்களாக இருக்கலாம், வேற யாரும் இருக்கலாம். அப்போ தொழுகை என்பது அல்லாஹ்விடத்தில் உதவி தேடக்கூடிய அந்த டயத்திலேயே ரப்புடைய புறத்திலிருந்து உதவி வரும்படியான ஒரு அமல். அதுல நம்முடைய அந்த கட்டுப்பாடுங்கிறது சப்பில் இருந்தே தொடங்கும். முன் சப்பிலே இடம் இருக்கிற போது பின் சப்பில் நாம் நிற்கக்கூடாது. என்ன அது ஹராமா, என் தொழுகை கூடாதா, அதுக்கெல்லாம் நாங்க வரல. சட்டம் என்ன அப்படின்னா, முன் சப்பை பூர்த்தியாக்கி விட்டு அடுத்த சப்புக்கு போகணும். ஒரு சப்பிலே இடைவெளி இருக்க அடுத்த சப்பிலே தொழுதால் அந்த இடைவெளியில் சைத்தான் வந்து நின்று கொள்கிறான். ஆல்ரெடி நான் என்ன சொல்றேன், அப்படிலாம் இல்லாம தக்பீர் கட்டி நின்னாலே சைத்தான் நம்மளை எவ்வளவோ வசுவசாவுக்கு உள்ளாக்குறான், எவ்வளவோ கெடுக்கிறான். இதை நாமளே அவனுக்கு இடம் போட்டுட்டான், நீங்கள் நில்லுப்பா அப்படின்னு கொஞ்சம் கேப் போட்டு நின்னோம்னா அழகா நின்று நம்முடைய தொழுகையை ஃபுல்லா என்ன செஞ்சலாம், கெடுத்தார். மேலான பெரியவர்களே, அதனாலதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளோடு தோள் என்று ஒட்டி உரசி தொழுங்கள் என்று சொன்னார்கள். சப்பிலே முன்பின் இல்லாமல் சரியாக நில்லுங்கள் என்று சொன்னார்கள். முதல் சப்பை பூர்த்தியாக்கிவிட்டு அடுத்த சப்புக்கு நீங்கள் போங்கள் என்று சொன்னார்கள். முதல் சப்பிலே நிற்கக்கூடிய ஒரு நன்மையை பற்றி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஸ்பென்ஸாகவே சொல்லி முடிச்சார். எவ்வளவு என்னன்னு சொல்லல. முன் சப்பிலே நிற்கக்கூடிய அந்த நன்மைகளை உங்களுக்கு தெரிந்து கொண்டால், நீங்கள் அறிந்து கொண்டால் அங்கே நிற்பதற்கு போட்டி போடுவீர்கள். நீயா நானா என்று போட்டி போட்டு முன் சப்பில் நிற்பீங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நீங்க போகல, நீங்க போகல, இது விட்டு கொடுக்கிற இடம் இல்ல, தொட்டு பிடிக்கிற இடம் இது. நாம போய் நிற்கணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, முன் சப்பிலே நிற்கக்கூடிய நன்மையை மட்டும் என்னுடைய உம்மத்து தெரிந்து கொண்டால் அவர்கள் அதிலே மண்டியிட்டு, அதாவது நடக்க முடியாதவன் கூட அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வந்து முன் சப்பிலே நிற்பதற்கு ஆசைப்படுவான் என்று சொன்னார். அதனால நம்முடைய சப்புகளில் நாம கவனம் செலுத்தணும். அல்லாஹ் எப்ப நம்மை நம்முடைய சப்புகளை மலக்குகளின் சப்புகளுக்கு நிகராக ஆக்கிட்டானோ நாம் அதில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. கொரோனா காலம் வந்த பிறகுதான் நமக்கு மத்தியில் கொஞ்சம் இடைவெளி வந்துச்சு. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா அப்படி ஒண்ணு இந்த தொற்று நோய்களை உண்டாக்கல. முடிந்த அளவுக்கு நாம அடுத்தடுத்து நிற்கிறோம். ரொம்ப இடைவெளி இல்லாம நாம வந்து நம்முடைய சப்புகளை அமைத்துக் கொள்ளணும். அதே போல தொழுகையில ஒரு கட்டுப்பாடாக இருந்தால் அந்த தொழுகை ரெண்டு விஷயத்தை தருது. ஒண்ணு, அல்லாஹ்விடத்திலிருந்து உதவியை பெற்றுத் தருது. அதுக்கு நான் சொல்லிட்டேன் சம்பவம். இரண்டாவது, நம்மிடத்தில் உண்டான தீமைகளை அது களைத்தது. இந்த ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், அருவருப்பான காரியங்களையும் தடுக்கப்பட்ட காரியங்களையும் விட்டு மனிதனை அது காப்பாற்றுகிறது. இது ரெண்டு தானே வேணும். வல்ல நாயன் நம்முடைய தொழுகைகளை அப்படிப்பட்ட பயபக்தி உள்ள தொழுகையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.